கழகத்தினுடைய செயலாளர்களே, நண்பர்களே, தென்காசி தொகுதியில் இருந்து இன்று விருதுநகர் மக்களவை தொகுதிக்கு வேட்பாளராக என்னை இன்று அறிமுகம் செய்வதற்காக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இன்று வருகை தந்திருக்கிறார். தென்காசியிலிருந்து திமுக வேட்பாளர் சகோதரி திருமதி ராணி அவர்களையும் அறிமுகம் செய்வதற்காக அண்ணன் வந்திருக்கிறார். இது ஒரு திமுக மேடை. இதிலே காங்கிரஸ் வேட்பாளரை அறிமுகம் செய்வதுதான், இதுதான் இந்தியா கூட்டணி. என்னை பொறுத்த மட்டிலே அண்ணன் அவர்கள் மிகவும் ராசியானவர். எனக்கு 2009 அண்ணன் தளபதி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக முதல் முறையாக என்னை சாத்தூர் தொகுதியிலே வேட்பாளராக அறிமுகம் செய்தார். அதற்கு பின்னாலே அண்ணன் துணை முதல்வரானார். 2019 ஆண்டு அண்ணன் தளபதியார் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். இரண்டாவது முறையாக என்னை திருமங்கலத்திலே அறிமுகம் செய்தார். 2021 ஆண்டிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இன்று 2024 என்னை மீண்டும் கிருஷ்ணன் கோயிலிலே அறிமுகம் செய்கிறார். நாளை என்னவாக உயர்வார் என்பதை காலம் பதில் சொல்லும். ஆனால் அவர் இந்தியாவினுடைய பிரதமராக ராகுல் காந்தி வருவதற்கு முழு ஆதரவு தருவார் என்பது மட்டும் நம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம். வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கப் போகின்ற தேர்தல் இரு கொள்கைகளுக்கான தேர்தல். ஒரு பக்கம் கோட்சேவின் பேரன்களும் அவர்களுடைய கொள்கைகளும், 20 கோடி சிறுபான்மை மக்களை அடிமைகளாக நிற்க வேண்டும் என்று RSS கொள்கை, பெரும் பணக்காரராக இருக்கின்ற அதானிக்கு இந்தியாவின் செல்வத்தை அள்ளி கொடுக்க துடிக்கும் மோடி அமித்ஷாவின் கொள்கை. இன்னொரு பக்கம் அனைவருக்கும் சமமான ஒரு இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று மகாத்மா காந்தி மற்றும் தந்தை பெரியார் பேரனின் இந்த கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணி அனைவருக்கும் அனைத்தும் என்ற கொள்கையை கொண்ட கூட்டணி. இந்த கூட்டணி வெல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய ஆதரவு முழுமையாக தேவை. இந்த கூட்டணி வெல்ல வேண்டும் என்றால் கோட்சே தோற்கடிக்கப்பட வேண்டும். கோட்சேவினுடைய கொள்கை தோற்கடிக்கப்பட வேண்டும். காந்தியா கோட்சேவா என்ற நிலையிலே இன்று நிற்கிறோம். மோடியா ராகுல் காந்தியா என்ற நிலையிலே நிற்கிறோம். இதிலே தளபதியார் ராகுல் காந்தியோடு நிற்கிறார். அவருடைய ஆசையோடு கைச்சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என்று இருகரம் கூப்பி உங்களிடம் கைச்சின்னத்திற்கு வாக்கு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மரியாதைக்கும் பாசத்திற்கும் நம்முடைய வீட்டு பிள்ளையாக இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்களை 2 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் வாக்குகள் கேட்பதற்காக உங்கள் சார்பாக அவரை நான் அழைக்கிறேன்.